அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, ஆர்எஸ்டி நிறுவனம் வழங்குகின்ற திருக்குர்ஆன் தஃப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் சூரா அல் அம்பியா என்கின்ற இருபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் அறிந்து வருகிறோம். இதுவரை இந்த அத்தியாயத்தினுடைய எழுபத்தி ஏழு வசனங்களுக்குரிய விளக்கங்களை நாம் பார்த்திருக்கின்றோம். கடைசியாக நாம் எழுபத்தி எட்டு, எழுபத்தி ஒன்பது ஆகிய வசனங்களின் பின்னணியை மட்டும் பார்த்தோம். இப்போது அதனுடைய விரிவுரையை நாம் பார்க்கலாம். பின்னணி என்னவென்றால், இறைத்தூதர் தாவூது நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் ஒரு வழக்கு வருகிறது. ஒரு மனிதருடைய ஆட்டு மந்தை இன்னொரு மனிதருடைய திராட்சை தோட்டத்தில் புகுந்து இரவோடு இரவாக புகுந்து அவை அனைத்தையும் மேய்ந்து அழித்து விட்டன. இப்போது அந்த திராட்சை தோட்டத்தின் உரிமையாளர் தாவூது நபியிடம் வந்து எனக்கு ஏற்பட்ட இழப்புக்கு நீதி வேண்டும் என்று கேட்கிறார். தாவூது நபி அவர்கள் வழக்கை விசாரித்துவிட்டு, இந்த ஆட்டு மந்தையின் உரிமையாளர் இந்த ஆட்டு மந்தையை அப்படியே விவசாய நிலத்தினுடைய அந்த உரிமையாளருக்கு, திராட்சை தோட்டத்தின் உரிமையாளருக்கு வழங்கிவிட வேண்டும் என்று தீர்ப்பளித்து விட்டார்கள். அந்த நேரத்தில் சுலைமான் நபி அவர்கள் அங்கே வந்து, என் அரும் தந்தையே, இந்த வழக்கிலே எனக்கு வேறொரு அபிப்பிராயம் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு தன்னுடைய அபிப்பிராயத்தை சொன்னார்கள். அதாவது விவசாய நிலத்தின், அதாவது திராட்சை தோட்டத்தின் உரிமையாளருக்கு ஆட்டு மந்தையின் உரிமையாளர் தன்னுடைய ஆடுகள் அனைத்தையும் ஒப்படைக்க வேண்டும் என்பதும் சரி, அந்த விவசாயி தன்னுடைய நிலத்தை ஆட்டு மந்தையின் உரிமையாளருக்கு ஒப்படைத்து விட வேண்டும் என்பதோடு, அந்த திராட்சை தோட்டம் எந்த அளவுக்கு செழித்து வளர்ந்திருந்தனோ அதே நிலைமைக்கு கொண்டு வந்து அந்த திராட்சை தோட்டத்தை வளர்த்து செழிப்பாக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அது வளர்ந்த பிறகு திராட்சை தோட்டத்தின் உரிமையாளரிடத்தில் மீண்டும் அதை ஒப்படைத்து விட வேண்டும். அதுவரை ஆட்டு மந்தைகள் அனைத்தும் திராட்சை தோட்டத்தின் உரிமையாளரிடத்தில் இருக்கும். ஆட்டு மந்தையின் உரிமையாளர் திராட்சை தோட்டத்தை வைத்துக் கொள்ள வேண்டும்.
வளர்த்து எந்த நிலையில் அது அழிக்கப்பட்டதோ அவ்வளவு தூரம் அது வளர்ந்து செழித்த பிறகு விவசாய நிலத்தை மீண்டும் ஒப்படைக்க வேண்டும். ஆட்டு மந்தையை அவர் திரும்ப பெற்றுக் கொள்ள வேண்டும். இந்த இடைப்பட்ட காலத்தில் ஆட்டு மந்தைகளிலிருந்து கிடைக்கக்கூடிய பலாபலன்கள், அது குட்டி போடுவது, அதனுடைய பால், அவை அனைத்தையும் திராட்சை தோட்டத்தின் உரிமையாளர் முழுமையாக அனுபவித்துக் கொள்ளலாம் என்பதுதான் எனக்கு தோன்றுகின்ற தீர்ப்பு என்று சுலைமான் நபி சொல்ல, அதை தாவூது நபி அவர்கள் ஒத்துக்கொண்டார்கள் என்கிற என்பதுதான் இந்த வசனங்களின் பின்னணி. இப்போது நாம் இந்த வசனத்தின் விளக்கங்களை பார்க்கலாம், பாருங்கள். வசனம் எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பது அல்லாஹ் கூறுகிறான், தாவூத வ சுலைமான், தாவூது நபியையும் சுலைமான் நபியையும் நீங்கள் எண்ணி பாருங்கள். அவ்விருவரும் இது யஹ்குமானி ஃபில் ஹரத், ஒரு விவசாய நிலத்தில் அவ்விருவரும் ஒரு தீர்ப்பை வழங்கினார்கள். எப்போது தீர்ப்பை வழங்கினார்கள் என்றால், இது நஃபஷத் ஃபீஹி கனமுல் கௌம், ஒரு சமுதாயத்து மக்களுடைய ஆட்டு மந்தைகள் அந்த விவசாய நிலத்திலே புகுந்து இரவோடு இரவாக மேய்ந்து விட்டன. நஃபஷத் என்று சொன்னால் இரவில் மேய்வது என்பதுதான் அதனுடைய பொருளே. அப்படித்தான் இரவில் மேய்ந்தால்தான் நஃபுஷ் என்கிற வேர்ச்சொல்லிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை அரபு மொழியில் பயன்படுத்துவார்கள். ஹமலத் என்று சொன்னால் அல் ஹம்லு என்கிற வார்த்தை பகலில் மேய்வதற்கு சொல்லப்படுகிற வார்த்தை. நஃபஷத் என்கிற வார்த்தை இறைவன் சொல்லி இருப்பதிலே இருந்து இந்த ஆடுகள் இரவில் புகுந்து திராட்சை தோட்டத்தில் மேய்ந்து அவற்றை அழித்து விட்டன. வகுன்னா லிஹுக்மிஹிம் ஷாஹிதீன், நாம், அல்லாஹ் கூறுகிறான், நாம் அந்த சமுதாயத்து மக்களுக்கு வழங்கிய அந்த தீர்ப்புக்கு சாட்சியாக இருந்தோம். நாம பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். அந்த மக்களுக்கு இரண்டு இறை தூதர்களும் சுலைமான் நபி, தாவூது நபி இருவரும் வழங்கிய தீர்ப்பை நாம் பார்த்து கொண்டிருந்தோம், நாம் கண்காணித்துக் கொண்டிருந்தோம். ஃபஃபஹம்னாஹா சுலைமான், சுலைமான் நபிக்கு அந்த தீர்ப்பை நாம் தான் விளங்க வைத்தோம். இந்த தீர்ப்பு, அந்த பிரச்சனையில இப்படி ஒரு தீர்ப்பை கொடுக்கலாம். ஒரேடியாக விவசாய நிலத்தை, திராட்சை தோட்டத்தை பறித்து ஆட்டுக்காரன்ட்ட அளிக்கப்பட்ட அந்த நிலத்தை ஆட்டுக்காரன்ட்ட கொடுப்பதும், ஆட்டின் உரிமையாளர்களுக்கு அந்த அவர்களிடமிருந்து அந்த ஆடுகளை எடுத்து விவசாய நிலத்தின் உரிமையாளர்களுக்கும் கொடுத்து இதை நீ வச்சுக்கோ என்று சொல்வதற்கு பதிலாக இருவரும் ஒருவர் அந்த ஆடுகளை இவர் பராமரிக்கணும், பலனை அனுபவிச்சுக்கணும். திராட்சை தோட்டத்துக்கு இவர் வந்து செலவு பண்ணணும், அதுல பறிக்கிறதுக்கு எதுவும் இருக்காது, இடையிலே அதை பறிக்க முடியாது. ஆகையினால் இவர் அதுக்கு நஷ்ட ஈடு மட்டும் கொடுக்க வேண்டும் என்கிற அளவில் இந்த தீர்ப்பை நாம சுலைமான் நபிக்கு விளங்க வைத்தோம். இதிலே முக்கியமான ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், நஃபஷத் என்கிற அந்த வார்த்தையிலிருந்து ஒரு செய்தி சொல்லப்படுகிறது, ஒரு சட்ட நுணுக்கம்.
இரவில் வந்து இந்த ஆடுகள் மேய்ந்ததனால் ஆடுகளை இரவு நேரத்தில் கட்டி போட வேண்டியது ஆட்டு உரிமையாளரின் கடமை. ஆடுகளை மந்தையில் ஒழுங்காக அடைத்து அவை வேலி தாண்டி விடாமல் பார்த்து கொள்ள வேண்டியது இரவு நேரத்தில் ஆட்டின் உரிமையாளர்களின் கடமை. பகல் நேரமாக ஒருவேளை இது இருந்திருந்தால் இந்த இழப்பீடு அந்த திராட்சை தோட்டத்தின் உரிமையாளருக்கு கிடைத்திருக்காது. காரணம், பகல் நேரங்களில் திராட்சை தோட்டத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு, அதுக்கு வாட்ச்மேன் போட்டோ அல்லது யாரோ ஒரு பொறுப்பாளரை போட்டோ அல்லது இவரே வந்தோ பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு விவசாய நிலத்தின் உரிமையாளருக்கு உண்டு. ஆடுகள் என்பவை பகலிலே அங்கும் இங்கும் தான் மேய்ந்து கொண்டிருக்கும். ஒருவனால் அல்லது ஒரு சிலரால் நூற்றுக்கணக்கான ஆடுகளை அவ்வளவு நுணுக்கமாக கண்காணித்துக் கொண்டிருக்க முடியாது. பகல்ல உன் தோட்டத்தை நீ பாதுகாத்திருக்கணும், இரவில் ஆடுகளை அவன் அடைத்து போட்டிருக்க வேண்டும். இந்த வார்த்தையை இந்த நஃபஷத் என்கிற இந்த சொல்லிலே இருந்து சட்ட நுணுக்கமாக திருக்குர்ஆனுடைய விரிவுரைகள் நமக்கு எடுத்துரைக்கின்றன. இப்போது அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை மிக முக்கியமானது. ஃபஃபஹம்னஹா சுலைமான், சுலைமான் நபிக்கு இப்படி ஒரு தீர்ப்பை வழங்க வேண்டும் என்கிற உதிப்பை, எண்ணத்தை நாம் தான் ஏற்படுத்தினோம். வகுல்லன் ஆத்தைனா ஹுக்குமம் வஇல்மா. தாவூத், சுலைமான் அலைஹிம ஸலாத்து வஸலாம், இந்த இரண்டு இறை தூதர்களுக்கும் அதிகாரத்தையும் நாம் தான் வழங்கினோம், தீர்ப்பளிக்கும் ஞானத்தையும் நாம் தான் வழங்கினோம். ரெண்டு பேருக்குமே தீர்ப்பளிக்கக்கூடிய ஞானத்தை நாம தான் கொடுத்தோம். தாவூது நபி இப்படி யோசித்ததும் கரெக்ட், சுலைமான் நபி அப்படி யோசித்ததும் சரி. சுலைமான் நபியை பொறுத்த அளவில் இருவருக்கும் பாதிப்பில்லாத அளவுக்கு இருவரும் இழப்பீட்டை சமமாக பகிர்ந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நுட்பமாக இதை பற்றி சிந்தித்தார்கள். தாவூது நபியை பொறுத்த அளவில் அவன் பாதிக்கப்பட்டவன், இவன் இரவு நேரத்தில் ஆடுகளை அடைத்து போடாமல், ஒழுங்காக அடைத்து போடாமல் உலவ விட்டது இவனுடைய தவறு, எனவே அந்த தவறுக்கு அவனுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். ஒவ்வொருவருக்குமே தீர்ப்பளிக்கும் ஞானத்தை, அதிகாரத்தை நாம் தான் வழங்கினோம் என்று எல்லாம் வல்ல இறைவன் கூறி காட்டுகின்றான். இது சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சட்ட நுணுக்கத்தை தன்னுடைய அறிவுத்திறத்தால், அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய ஞானத்தால் கண்டறிந்து தன்னுடைய தந்தை தாவூது நபியிடம் சொன்னபோது, தாவூது நபி அவர்கள் அதற்காக நம்முடைய தீர்ப்பை எப்படி மாற்றுவது என்று அவர்கள் கவலைப்படவில்லை.
தன்னுடைய ஈகோவுக்கு விழுந்த ஒரு அடி என்று அவர்கள் நினைக்கவில்லை. மாறாக உண்மைதான் எல்லோரையும் விட உயர்வானது, நியாயம்தான் எல்லா அறிவுகளை விடவும் சிறந்தது. ஒரு மனிதன் தன்னுடைய கருத்தை திரும்ப பெறுவதால் அவனுடைய கண்ணியம் இடைக்காலமாக அந்த அவையில் கொஞ்சம் சரிந்தது போல் தோன்றலாம். ஆனால் ஒரு மனிதனுடைய கண்ணியம் சரிவதை விட உண்மை சரிந்து போவதும் உண்மை வீழ்த்தப்படுவதும் நீதி வீழ்த்தப்படுவதும் தான் ஆபத்தானது. அந்த நுண்ணிய பாயிண்டை, அந்த நுண்ணிய விஷயத்தை தாவூது நபி அவர்கள் மிகச் சிறப்பாக புரிந்து கொண்டதன் காரணமாக அவர்கள் தன்னுடைய கௌரவத்துக்கு ஏற்பட்ட இழுக்கு என்று இதை பார்க்கவில்லை. மாறாக மகன் சுலைமான் நபி அவர்கள் தன்னை விட கூர்மையாக ஒரு விஷயத்தை அணுகுகின்றார், சிந்திக்கின்றார் என்பது தந்தைக்கு கிடைத்திருக்கக்கூடிய பெருமைதான். நமக்கு பிறகு நம்முடைய பிள்ளை இந்த மக்களை நீதியோடு நடத்துவார், அறிவுபூர்வமாக நடத்துவார். நம்முடைய பிள்ளை சோடை போனவர் அல்ல. நமக்கு பிறகு நம்முடைய பிள்ளை அதிகாரத்துக்கு வந்தால், தீர்ப்பளிக்கும் இடத்துக்கு வந்தால் இந்த மக்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்று தாவூது நபி அவர்கள் நிச்சயமாக மகிழ்ந்துதான் இருப்பார்கள். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதே போல இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹு தாலா இருவரையுமே புகழ்கின்றான். வகுல்லன் ஆத்தைனா ஹுக்குமம் வஇல்மா. இவர் இரு இருவரில் ஒவ்வொருவருக்கும் நாம் அதிகாரத்தையும் வழங்கினோம். அதிகாரத்தை நிலைநாட்டிக் கொள்வதற்கு மக்களுக்கு வழங்க வேண்டிய நீதியின் அறிவையும் இருவருக்கும் நாம் வழங்கினோம் என்று கூறுகின்றான். இந்த பிரச்சனையில் சுலைமான் நபிக்கு நாம் ஒரு புதிய விளக்கத்தை வழங்கினோம். இப்படியும் நீங்க யோசிக்கலாம் என்று ஒரு புதிய விளக்கத்தை நாம் சுலைமான் நபிக்கு வழங்கினோம். ஆனால் இருவருடைய நுண்ணறிவு திறனும் இருவருடைய ஆராய்ச்சி திறனும் சரியானதே, நாம வழங்கினதுதான் என்று எல்லாம் வல்ல இறைவன் இங்கே கூறி காட்டுகின்றான்.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold is T Nagar L K S என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் எல் கே எஸ்.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் எல் கே எஸ்.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் எல் கே எஸ்.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் எல் கே எஸ்.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar L K S Gold House, Chennai.
T Nagar L K S Gold House.
இந்த இடத்திலே பேரறிஞர் குர்துபி அவர்கள் ஒரு வரலாற்று செய்தியை பதிவு செய்கின்றார்கள். என்னவென்றால், அல் வலீத் என்கின்ற ஒரு ஹலீஃபா ஆட்சியாளர், உமையா என்கின்ற வம்சாவளி ஆட்சியினுடைய தொடரில் வரக்கூடியவர் தான் அல் வலீத். அவர் டமாஸ்கஸ் நகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாற்று மதத்தவர்களுடைய வழிபாட்டு தலத்தை சில நிர்வாக வசதிகளுக்காக மாற்றி அமைக்க விரும்பினார். அந்த இடத்துல வந்து அரசு நிர்வாகத்துக்கு தேவைப்படக்கூடிய இடமாக அது இருக்கிறது. இன்னைக்கு கூட பார்க்கிறோம், சாலைகள் அகலப்படுத்துகின்ற போது சாலையோரங்களில் இருக்கக்கூடிய வழிபாட்டு தலங்கள் அகற்றப்படுவதும் பிறகு மக்களுடைய கோரிக்கையை ஏற்று அதற்கு வேறொரு இடம் வழங்கப்படுவதும் எல்லாம் ஒரு நிர்வாகத்தில் அன்றாட நடவடிக்கைகள் தான். அவை ஏதோ மத நிந்தனை என்பதை போல அவற்றை பார்க்க வேண்டியதில்லை, மக்கள் அதை பார்ப்பதும் இல்லை. நாட்டின் வளர்ச்சிக்காக அந்த வழிபாட்டு தலத்தினுடைய நிலத்தின் ஒரு பகுதியை கொடுப்பதும் மீதி உள்ள இடங்களில் தமக்கு தேவைப்படக்கூடிய நிலங்களை பெற்றுக் கொள்வதுமாக மக்களும் அதை புரிந்து கொள்ளுகிறார்கள். அந்த அடிப்படையில் அல் வலீத் என்கிற ஹலீஃபாவினுடைய உமையா கிலாஃபத்தினுடைய வம்சாவளி ஆட்சியில் வந்திருக்கக்கூடிய ஹலீஃபாவினுடைய ஆட்சி காலத்தில் ஒரு நிர்வாக வசதிக்காக ஒரு மாற்று மதத்தினுடைய வழிபாட்டு தலத்தை இடம் மாற்றி அமைக்க வேண்டிய ஒரு கட்டாய தேவை ஏற்படுகிறது. ஆயினும் அந்த வழிபாட்டு தலத்தினுடைய உரிமையாளர்களும் அதோடு சம்பந்தப்பட்டவர்களும் என்ன சொன்னார்கள் என்றால், இன்கான அபூக்க முசீபன் ஃபகத் அஹ்தஅத அன்த, உன்னுடைய தந்தைக்கு, உங்களுடைய தந்தையும் ஆட்சியாளர், உங்களுடைய தந்தைக்கு இதே போன்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது, நிர்வாக வசதிக்காக அந்த இடம் தேவைப்பட்டுச்சு. ஆனால் அவர்கள் மாற்று மதத்தவர்களுடைய உணர்வுகளுக்கு நாம தொந்தரவு பண்ணக்கூடாது, அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது என்பதற்காக எங்களுடைய வழிபாட்டு தலத்தை கை வைக்காமல் அப்படியே விட்டு விட்டார்கள். அதனால் அந்த நிர்வாக வசதிக்காக செய்ய வேண்டிய அந்த பணி அப்படியே நின்று போச்சு. உங்களுடைய தந்தை செய்தது சரி என்றால் நீங்கள் செய்வது தவறு, நீங்கள் செய்வது சரி என்றால் உங்கள் தந்தை செய்தது தவறு. தந்தை மீது இவருக்கு இருக்கக்கூடிய அந்த பாசத்தை அப்படி போட்டு லாக் பண்றாரு அந்த மதத்தினுடைய தலைவர் அல்லது அந்த மத மத மக்களுடைய தலைவர் என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்படி அவரை போட்டு லாக் பண்ணும்போது அல் வலீது கூறினார் அந்த மனிதரை பார்த்து, எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் வதாவூத வ சுலைமான இது ஹுக்மானி ஃபில் ஹர்ஸ் என்கின்ற அந்த வசனத்தில் இருவருக்குமே அதிகாரத்தையும் தீர்ப்பு வழங்கும் ஞானத்தையும் வழங்கினோம். சுலைமான் நபிக்கு இந்த பிரச்சனையில் பர்டிகுலரா இந்த பிரச்சனையில் ஃபஹம்னாஹா சுலைமான், அதுல கொஞ்சம் கூடுதல் விளக்கத்தை நாம் வழங்கி இப்படி யோசிக்கலாமே என்கிற ஒரு உதிப்பை நாம் அவருக்கு போட்டோம் என்று அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா. தந்தை தாவூது நபிக்கு அவர்களுடைய அனுபவத்தின் அடிப்படையில் அந்த நேரத்தில் தோன்றாத ஒரு விளக்கம் சுலைமான் நபிக்கு தோன்றுகிறது. அதே போல என்னுடைய தந்தைக்கு தோன்றாத ஒரு அனுபவம், ஒரு சிந்தனை, ஒரு சட்ட நுணுக்கம் எனக்கு தோன்றியிருக்கிறது. எல்லாம் திருக்குர்ஆனுடைய அடிப்படையிலே நடப்பவைதான் என்று அவர்களுக்கு விளக்கமளித்துவிட்டு அவர்களுக்கு மாற்று இடங்களை அவர் வழங்குவதை பற்றிய முடிவுக்கு போனார் என்பது வரலாற்றினுடைய ஒரு செய்தியாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, இங்கே சுலைமான் நபி தாவூது நபி அவர்களை முன்வைத்து எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு சொல்லி காட்டுவது இருவருடைய முடிவுகளும் நியாயமானவை என்று நாம அது மூலமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. பொதுவாகவே இது போன்ற நீதிபதிகள், சிந்தனையாளர்கள் ஒரு சட்ட பிரச்சனை அவர்களுக்கு முன்னால் வரக்கூடிய நேரத்தில் அவர்கள் தன்னுடைய ஆய்வு திறனை, இஜ்திஹாத் என்கிற ஆய்வு திறனை முன்வைக்க வேண்டும். அவர்கள் ஒதுங்கக்கூடாது. ஆனால் அந்த ஆய்வுத்திறன் தான் சரியானது, மற்றவர்களின் ஆய்வுத்திறன் மோசமானது, அவரெல்லாம் ஒரு ஆராய்ச்சியாளரா, அவரெல்லாம் ஒரு அறிஞரா என்று மற்றவர்களை தாழ்ந்த ஒரு சொற்களை கொண்டு விமர்சிப்பது, இழிவான பார்வை கொண்டு விமர்சிப்பது அறிஞர்களுக்கு அழகல்ல. என்னுடைய ஆராய்ச்சியின் முடிவு இது, அவருடைய ஆராய்ச்சியின் முடிவு அது. உண்மை எதுவென்று அல்லாஹ்வே அறிந்தவனாவான் என்று முடித்துக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், ஒரு ஆராய்ச்சியாளர் ஒரு சட்ட பிரச்சனை அவருக்கு முன்னால் வருகின்ற போது ஆய்வு செய்து அந்த சட்டத்தில் ஒரு முடிவை அவர் தெரிவிக்கிறார். அது உண்மையில் சரியான முடிவாக இருக்குமானால் அவருக்கு இரண்டு கூலிகள் வழங்கப்படும். ஃபலஹு அஜ்ரான், அவருக்கு இரண்டு கூலிகள் வழங்கப்படும். ஒன்று ஆய்வு செய்ததற்கு, இன்னொன்று அந்த ஆய்வின் முடிவில் சரியான இடத்தை வந்து அடைந்ததற்கு. ஒருவேளை ஆய்வு செய்தவர் அதற்குரிய தகுதியோடு ஆய்வு செய்தவர் தவறான முடிவுக்கு வந்துவிட்டால் அவருக்கு ஒரு கூலி உண்டு, ஒரு ஒரு கூலி. ஏனென்றால் அவர் ஆய்வு செய்ததற்காக. சரா சரியான முடிவை அவர் தொட்டிருந்தால் ரெண்டு கூலி. இங்கே எல்லா சட்ட பிரச்சனைகளின் முடிவும் இரண்டு விதமான கருத்துக்களை அடையுமானால், இரண்டு விதமான கருத்துக்களோ மூன்று விதமான கருத்துக்களோ ஐந்து வகையான கருத்துக்களோ அதிலே எட்டப்படுமானால், இங்கே நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்றால், அந்த ஐந்து கருத்துக்களில் சொன்ன அறிஞர்களில் ஒருவருக்கு இரண்டு மடங்கு கூலியும் மீதமுள்ள நான்கு அறிஞர்களுக்கு ஒரு கூலியும் கிடைக்கிறது. இங்கே நடப்பவைகளெல்லாம் ஒரு நன்மைக்கும் இரட்டை நன்மைகளுக்கும் இடையிலான மோதல் தானே அன்றி நன்மைக்கும் தீமைக்கும் இடையிலான மோதல் அல்ல.
இந்த அடிப்படையை புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் சட்ட அறிஞர்களுக்கு இடையில் எழுகின்ற கருத்து வேறுபாடுகளை ஊதி பெரிதாக்கி சமுதாயத்தினுடைய பிளவு வரைக்கும் கொண்டு போய் நிறுத்தக்கூடியவர்கள் தெளிந்து விடுவார்கள். வரலாற்றில் இன்னொரு செய்தியை பாருங்கள். ஹலீஃபா அபு ஜாஃபர் அல் மன்சூர் மிகச்சிறந்த ஒரு ஆட்சியாளர், நேர்மையானவர். அவர் இமாம் மாலிக் ரஹ்மஹுல்லா அவர்களை ஹஜ்ஜுக்கு போயிருக்கும் போது மாலிக் ரஹ்மஹுல்லா அவர்களை சந்திக்கின்றார். இமாம் மாலிக் ரஹ்மஹுல்லா அவர்கள் முவத்தா என்கிற ஒரு நூலை தொகுத்திருக்கின்றார்கள். நபிமொழி தொகுப்புகளின் வரலாற்றில் முதல் தொகுப்பு இமாம் மாலிக் அவர்களுடைய முவத்தா என்கிற நூல்தான். இரண்டு அட்டைகளுக்கு இடையில நபிமொழிகள் தொகுக்கப்பட்டு ஒரு புத்தகமாக வெளிவந்தது இமாம் மாலிக் அவருடைய நூல்தான் முதலாவது நூல். அந்த இமாம் மாலிக் அவர்களை சந்திக்கின்றார்கள். அவர்கள் ஹதீசுகளை தொகுத்திருக்கக்கூடிய தொகுப்பு முறைமை, பாடங்களை அமைத்திருக்கக்கூடிய விதம், அதற்கு அவர்கள் தரக்கூடிய ஃபுட் நோட்ஸ், இவைகளை எல்லாம் பார்த்து ஹலீஃபா அபு ஜாஃபர் அல் மன்சூர் அவர்கள் திகைத்து போனார். இவ்வளவு பெரிய ஒரு சிறந்த அறிஞரா, இவ்வளவு பெரிய ஒரு நுண்ணறிவு திறன்மிக்க அறிஞரா என்று வியந்து போய் இமாம் மாலிக் அவர்களிடத்திலே சொன்னாராம், எனக்கு நீங்கள் அனுமதி கொடுக்க வேண்டும். எதற்கு? இஸ்லாமிய அரசின் விரிந்து பரந்த எல்லா நிலங்களுக்கும், உங்களுக்கு தெரியும் அப்பாசிய கிலாஃபத் என்பது எவ்வளவு பெரிய ஒரு விரிந்து பரந்த அரசாட்சிக்கு சொந்தமான ஆட்சி என்பது. கிட்டத்தட்ட அவர்கள் உலகத்தினுடைய சரிபாதியை தொட்டு விடுவார்கள் என்கிற அளவுக்கு விரிந்து பரந்த ஒரு நிர்வாக நாடாக ஹலீஃபா அபு ஜாஃபர் அல் மன்சூருடைய காலத்திலேயே அதை நோக்கி போய் கொண்டிருந்தது இஸ்லாமிய அரசு. சொன்னார்கள், இஸ்லாமிய அரசின் அதிகாரங்கள் செல்லுபடியாகக்கூடிய எல்லா நிலங்களுக்கும் உங்களுடைய முவத்தா என்கிற நூலை பிரதி எடுத்து நாடெங்கும் நாம் அனுப்புவோம். மக்கள் அனைவரும் இந்த முவத்தா என்கிற சட்ட நூலை வைத்தே தங்களுடைய வாழ்க்கையின் முறைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஷரியத்தினுடைய செயல் திட்டங்கள் என்பவை, நடைமுறைகள் என்பவை முவத்தா என்கிற நூலை அடிப்படையாக கொண்டுதான் அமைய வேண்டும். அதுல என்ன இருக்கு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொற்கள், செயல்கள், சிந்தனைகள் இவைகள் தான் இருக்கின்றன. எனவே இதையே இஸ்லாமிய அரசினுடைய சட்ட நூலாக ஆக்கிவிடலாம், எனக்கு நீங்கள் அனுமதி கொடுக்க வேண்டும் என்று இமாம் மாலிக் அவர்களிடத்தில் ஹலீஃபா அபு ஜாஃபர் அல் மன்சூர் கேட்டபோது இமாம் மாலிக் அவர்கள் சொன்னார்களாம், அதற்கு நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன், நான் அதற்கு உடன்பட மாட்டேன். ஏனென்றால் ஒவ்வொரு ஆராய்ச்சியாளருடைய முடிவும் உண்மையானதுதான். அல்லாஹ் அவற்றுக்கு நன்மையை வழங்கக்கூடியவன் தான். இது என்னுடைய ஆராய்ச்சி, அவ்வளவுதான். என்னுடைய ஆராய்ச்சி சரி என்றால் எனக்கு இரண்டு மடங்கு கூலியும், ஒரு சட்ட பிரச்சனையில் என்னுடைய ஆராய்ச்சியின் முடிவு சரியில்லை என்றால் அதில் எனக்கு ஒரு கூலியும் கிடைக்கப் போகிறது. அதிலே யார் உண்மையை தொட்டு விட்டாரோ அவருக்கு ரெண்டு மடங்கு கூலி கிடைக்கப் போகிறது. இவைகளெல்லாம் இஜ்திஹாதின் அடிப்படையில் சொல்லப்பட்டவைகள். எனவே இவற்றை கட்டாயமாக்கும் முயற்சிக்கு நான், அது என்னுடைய கருத்தாகவே இருந்தாலும் எனக்கு அதுவே சரி என்று பட்டாலும் கூட அதை பின்பற்றுவது மக்களுக்கு கட்டாயம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய அந்த முடிவை நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன் என்று இமாம் மாலிக் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதுதான் அறிஞனுக்கு அழகு. இமாம் அவுசாயி அவர்கள் புகழ்மிக்க ஒரு சட்ட மேதை. அவர்கள் ஒரு வரலாற்று தகவலை கூறுவதாக பேரறிஞர் இப்னு கசீர் அவர்கள் அல் பிதாயா வன் நிஹாயா என்ற நூலில் ஒரு தகவலை பதிவு செய்கிறார்கள். என்னவென்றால், அஞ்ஞான காலத்தில், இஸ்லாத்துக்கு முந்தைய காலத்தில் அரபுலகத்தில் ஆமிர் இப்னு பரிஃப் என்கிற ஒரு மனிதர் இருந்தார். அவர் ஒரு இணை வைப்பாளர். ஆனால் இந்த பஞ்சாயத்து பண்றதுல பெரிய கெட்டிக்காரர். இந்த குடும்ப பஞ்சாயத்து, இரண்டு ஊர்களுக்கு இடையிலான பஞ்சாயத்து, இவன் வீட்டு கோழி அவன் வீட்டுல போய் முட்டை போட்டுருச்சு, அதை எடுத்து அவன் சாப்பிட்டுட்டான், அந்த மாதிரியான குட்டி குட்டி பஞ்சாயத்துகள், இவற்றையெல்லாம் தெளிவாக தீர்க்கமாக விசாரித்து நல்ல முடிவுகளை சொல்வதில் அந்த ஆமீர் என்பவர் இஸ்லாத்துக்கு முந்தைய அஞ்ஞான காலத்தில் புகழ் பெற்றவர். அரபுகள் அவற்றை தான் போவாங்களாம். அப்படி ஒரு முறை அவரிடத்திலே ஒரு வழக்கு வருகிறது. என்னவென்றால், எங்கள் ஊரிலே ஒருவன் இருக்கிறான், ஒரு ஆள் இருக்கிறார். அவர் ஆணும் பெண்ணும் அற்ற மூன்றாம் பாலினத்தை சார்ந்தவர். அவருக்கு உறுப்புகள், ஆணின் உறுப்பும் இருக்கிறது, பெண்ணின் உறுப்பும் இருக்கிறது. இப்போது அவருக்கு அவருடைய தந்தை இறந்து விட்டதன் காரணமாக சொத்துக்கள் பங்கு வைத்து வழங்கப்பட வேண்டிய கட்டாயத்துக்கு நாங்கள் ஆளாகி இருக்கின்றோம். என்ன அடிப்படையில் அவருக்கு சொத்துக்களை பகிர்வது? ஒவ்வொரு அந்த ட்ரைப்ஸ் இருக்காங்க, ஒவ்வொரு இனக்குழுக்கள், ஒவ்வொரு இனக்குழுக்கள்லையும் ஒவ்வொரு விதமாக சொத்து பங்கு வைக்கக்கூடிய நடைமுறை இருக்கும். சில இனக்குழுக்கள்ல பாத்தீங்கன்னா இப்பவும் நடைமுறைகள் இருக்கிறதாக நான் கேள்விப்படுகிறேன். தாயின் சொத்து பொம்பளை பிள்ளைங்களுக்கு, தகப்பனாரின் சொத்து ஆம்பளை பிள்ளைங்களுக்கு என்ற ஒரு நடைமுறை இருப்பதாக கேள்விப்படுகிறேன். இப்படி ஒவ்வொரு இனக்குழுவும் ஒவ்வொரு மாதிரியான இந்த சொத்து பங்கீட்டு முறைகளை வைத்திருப்பார்கள். அந்த காலத்துல தான் தொகுக்கப்பட்ட சட்டங்கள் எதுவும் கிடையாது அல்லவா, வரையறுக்கப்பட்ட சட்டங்கள் எதுவும் கிடையாது. வழி வழியாக எல்லாமே இதுதான், கஷ்டம் தான், நடைமுறையில் வந்திருப்பது தான், வழி வழியாக வந்திருப்பது தான்.
அப்படி அந்த இனக்குழு எங்களுடைய இனக்குழுவில் இப்படித்தான் சொத்துக்களை நாங்க பங்கு வைப்போம். அந்த அடிப்படையில் பார்த்தால் இந்த இருக்கக்கூடிய இந்த மனிதனுக்கு, இரட்டை உறுப்புகளை கொண்ட இந்த மனிதனுக்கு ஆணுக்கு கொடுக்க வேண்டிய பங்குகளைப் போல சொத்து பங்கு கொடுப்பதா, பெண்ணுக்கு கொடுப்பதை போல கொடுப்பதா என்று கேட்டார்கள். அவரால் பதில் சொல்ல முடியல. இது ஒரு புதிய வழக்காக அப்போது அவருக்கு இருந்தது. தேடி தேடி பார்க்கிறாரு, யோசிச்சு யோசிச்சு பார்க்கிறாரு. நாற்பது நாட்கள் அவர் இந்த பிரச்சனையில முடிவு சொல்லாம அப்புறம் பார்க்கலாம் அப்புறம் பார்க்கலாம் யோசிச்சு சொல்றேன் யோசிச்சு சொல்றேன்னே சொல்றாரு. இந்த நாற்பது நாட்களும் வெளியூரிலிருந்து வந்திருக்கோம், அங்கேயே தங்கி இருக்கிறாங்க. நாற்பது நாட்கள் இவர் வீட்டுல தான் சாப்பாடு அவங்களுக்கு. ஆனா இவர் தானே நீதிபதி, இவர் தான் சாப்பாடு போடுறாரு. நாற்பத்தி ஓராவது நாள் இவருடைய ஆட்டு மந்தைகளை மேய்க்கக்கூடிய அடிமை பெண், அந்த காலத்தில் அடிமை முறை இருந்தது, இஸ்லாம் வந்துதான் அதை ஒழித்தது. அந்த அடிமை பெண் கேட்டாராம், இத்தனை பேர் வந்து தங்கியிருக்காங்க, டெய்லி ஆடடிச்சு ஆடடிச்சு அவங்களுக்கு விருந்து வைக்கிறோம், ஆட்டு மந்தைகளை ஒவ்வொரு ஆடா போய்கிட்டு இருக்குது, இப்ப நீங்க என்ன செய்ய போறீங்க, எதனால இப்படி மனம் உடைஞ்சு போயிருக்கீங்க, எதனால இவங்க தங்கி இருக்காங்க, என்ன பிரச்சனை என்று கேட்கின்ற போது உற்று நான் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேங்கிறார். எஜமானவர்களை சொல்லுங்க என்று அந்த பெண்மணி சொல்கிறார். அவருடைய பேர் சுஹைலா, அவருடைய பெயர். உடனே அவர் ரொம்ப வற்புறுத்தி கேட்டு இந்த பிரச்சனையை சொல்றாரு. அந்த வேலைக்கார பெண்மணி சொல்லிச்சான், அல் மால் அலல் மபால், எந்த உறுப்பு வழியாக அவருக்கு அவர் சிறுநீர் கழிக்கிறாரோ, அதாவது எந்த உறுப்பு வேலை செய்தோ அதை வைத்து அவரை ஆண் அல்லது பெண் என்று நீங்கள் முடிவெடுத்து தீர்ப்பு சொல்லிட வேண்டியதானே என்றார். இவருக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடைத்து விட்டது. அதன் அடிப்படையில் ஒரு தீர்ப்பை வழங்கினார். இந்த செய்தியை சொல்லக்கூடிய இமாம் அவுசாயி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஒரு இணை வைப்பாளர், மரணத்துக்கு பின்னர் வரும் வாழ்வில் நம்பிக்கையற்றவர், சொர்க்க நரகத்தின் மீது நம்பிக்கையற்றவர். அவர் நீதியை சொல்ல வேண்டும், நியாயத்தின் பக்கம் நிற்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நாற்பது நாட்கள் யோசிக்கிறார். அந்த விருந்து அத்தனை பேருக்கும் இவர் தன்னுடைய சொந்த செலவுல விருந்து போட்டுக்கிட்டு வாயில வந்ததை சொல்லணும்னு நினைக்கல. கேட்டு வந்தீங்க இந்த அப்படி தீர்ப்பு தூக்கிட்டு போ என்று அவர் சொல்லவில்லை. மாறாக யோசிக்கிறார், நியாயத்தின் பக்கம் நிற்க வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் மறுமை நம்பிக்கை உள்ள இறை நம்பிக்கையாளர்கள் இவரை விட எவ்வளவு கவனமாகவும் அக்கறையாகவும் இருக்க வேண்டும் என்று நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள் என்று இமாம் அவுசாயி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே இமாம்கள் இஜ்திஹாது செய்து ஆய்வுகளை செய்துதான் அந்த முடிவுக்கு வருகின்றார்கள். சுலைமான் நபி அவர்களுடைய சிந்தனை ஓட்டத்தை எல்லாம் வல்ல இறைவன் இந்த வசனத்தில் பாராட்டுவதைப் போல இஜ்திஹாது செய்து முடிவெடுக்கக்கூடிய அறிஞர்களின் சிந்தனைகளும் பாராட்டுக்குரியவை, வரவேற்புக்குரியவை என்பது இந்த வசனங்கள் நமக்கு கற்றுத்தரக்கூடிய செய்தியாக, பாடமாக இருக்கின்றது. இனிவரும் வசனங்களுக்குரிய விளக்கங்களை வரக்கூடிய வாரங்களில் நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.